அதிமுக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கட்சியில் வந்து போதிய மரியாதை இல்லை. தன்னைத்தானே ஒரு எம்ஜிஆர்னு கற்பனை பண்ணிக்கிறார். மைத்ரேயனுடைய அரசியல் அடையாளம் என்பது RSS BJP தான் அவருக்கு அடையாளம். ஜெயலலிதாவினுடைய அபிமானத்துக்குரியவராக, நம்பிக்கைக்குரியவராக அவர் இருந்தாலும் அவர் பாஜகவோட ஸ்லீப்பர் செல் என்று வர்ணிக்கப்பட்டவர் அவர். மைத்ரேயன்ட்ட என்ன ஒரு சிறப்புனா, ஒத்தாலா போய் அதிமுகவில் சேர்ந்த சேர்ந்தது, ஒத்தாலா வந்து இப்போ திமுகவில் சேர்றது, அதுக்கு பின்னாடி ஆளுக கிடையாது. தன்னுடைய நிழலே தன்னை பின்பற்றாத சில மனிதர்கள் இருப்பாங்க, அதிசய மனிதர்கள்.
அப்ப இவங்களை திமுக சேர்க்கறதுல என்ன லாபம்?
சமூக பின்னணி ஒன்று இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூர் தொகுதிக்கு துண்டு போடுறதுக்கு தான் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இப்படி பாஜக பின்னணியில இருந்து வரக்கூடிய ஒரு ஆளை வந்து கட்சியில ஏன் சேர்க்குறீங்கிற விமர்சனம் வந்து சோசியல் மீடியா முழுக்க வந்து நிரம்பி கிடக்கிறது. யாரையுமே சேர்க்கக்கூடாது, இது ஒரு நான் பிராமின் மூமெண்ட் தான் அப்படின்னு நீங்கள் வந்து தேர்தல் அரசியலை சொல்ல முடியாது. பல கட்சி மாறுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் இமேஜ் டேமேஜ் ஆகுமே தவிர கட்சிகளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு அதிமுக இருந்தார், இங்கே இருந்தார், இங்கே இருந்தார், இப்போ திமுக வந்திருக்காரு. திமுகவுக்கு அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிறத பொறுத்து அவருக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், என்ன நடந்துட்டு இருக்குது சார்? அதிமுகலேருந்து படிப்படியாக ஒவ்வொருத்தரா விலகி வராங்கன்னு பார்த்தா மைத்ரேயன் முன்னாள் எம்பியா இருக்கக்கூடியவர் வந்து திமுகல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
மைத்ரேயனுடைய அடையாளம், அரசியல் அடையாளம் என்பது RSS BJP தான் அவருக்கு அடையாளம். அவர் தொடக்க காலத்தில் வந்து தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்தில் பாஜகவிலே தன்னை இணைத்து கொண்டு மாநில பொறுப்பு வகித்தார். பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு, மாநில துணைத் தலைவராக இருந்திருக்காரு, சிறிது காலம் வந்து மாநில தலைவராகவும் இருந்திருக்கார் தொண்ணூத்தொன்பது காலகட்டங்களெல்லாம். அப்படி இருந்தவர் அதற்கு பின்பு வந்து ஸ்லீப்பர் செல்லாக அதிமுகவுக்கு சென்று விட்டார் என்று பேசப்பட்டது. அப்பொழுது ஜெயலலிதாவினுடைய அபிமானத்துக்குரியவராக, நம்பிக்கைக்குரியவராக அவர் இருந்தாலும் அவர் பாஜகவோட ஸ்லீப்பர் செல் என்று வர்ணிக்கப்பட்டவர் அவர். அப்புறம் மூன்று முறை மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக, அதாவது கட்சியில் களப்பணி செய்யாமல் எதுவுமே செய்யாமல் சொகுசு அரசியல்வாதிகள், எலைட் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்க சில பேர் வந்து கட்சிக்குள்ளே வந்து வருவாங்க. அப்படி அந்த வகையை சேர்ந்தவர் ஒரு மருத்துவர் அடிப்படையில் இருதய சிகிச்சைக்கான ஒரு ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி அவர், சர்ஜன் அவர், ஒரு பெரிய மருத்துவர். திருமணம் செய்து கொள்ளல அவர். அவங்க அப்பாவும் அவங்க குடும்பமே பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த பின்னணியிலிருந்து வந்ததுனால இயல்பாகவே பார்ப்பனர்களுக்கு வந்து பாஜக மீது ஒரு நமக்காக கட்சி நடத்துகிறாங்க, சித்பவ பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்டதான் RSS, பார்ப்பன உயர்சாதி நலன்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டதான் பாஜக. இது தெரியாமல் தான் பிற்படுத்தப்பட்டவங்கெல்லாம் போய் அங்கே அடியாள் வேலைக்கு போயிட்டு நம்ம கட்சி இந்துக்களை காப்பாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு தர்றான். கவினுடைய ஆணவ கொலையை வந்து இது இந்து, ஒரு இந்து இன்னொரு இந்துவை கொலை செஞ்சுட்டானேன்னு எவனுமே வரலை. சேரிகள் எரிக்கப்படுகிற போது இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்துக்கள் மனம் புண்படுகிறதுன்னு ஒருத்தன் கூட சொல்லலை. வைரமுத்து வந்து ஒரு கதாபாத்திரம் பற்றிய விளக்கத்தை சொல்வதற்காக வேண்டி மனைவியை வந்து தொலைத்தவன் ராமன் அப்படின்னு கம்பன் கழகத்தில் வந்து கம்பனுடைய வார்த்தைகளை வந்து திகைத்து நிற்கிற இடம் எப்படி இருந்துச்சுன்னா, அவன் வந்து மா வாலியை மறைந்திருந்து கொன்றான் என்கிற போது அவனுக்கு மனம் பிறழ்ந்து விட்டது, அதாவது புத்தி வந்து குறைஞ்சிருச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை விளக்குவதற்காக கம்பனுக்கு மேற்கோள் காட்டும் போதெல்லாம் இந்துக்கள் மனம் புண்படுது. கவினை அருவாளை வச்சு சதக்கு சதக்குன்னு வெட்டும் போதெல்லாம் இந்துக்கள் மனம் புண்பட மாட்டேங்குது ஒருத்தருக்குமே. கற்பனை கதாபாத்திரங்களுக்கு இவர்கள் தரக்கூடிய முக்கியத்துவத்தை உயிரோடு இருப்பவர்களுக்கு இவர்கள் தருகிறார்களான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதனால் அப்படி பயணித்தவர் இன்றைக்கு வந்து அதிமுகவில் தன்னை அமைப்பு செயலாளர்களாக தன்னை நியமித்ததாகவும், ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இருக்கிறாங்க அமைப்பு செயலாளர், ஒரு ரூபாயை என்னை மதிக்கிற மாவட்ட செயலாளர் வந்து கூட்டம் போட்டானா என்னை வந்து என்னன்னு கூப்பிடுறதில்ல, வந்து பல பேர் இருக்காங்க ஒன்றிய செயலாளர். ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டை கோகுல இந்திரா, அதிமுகவினுடைய ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய கோகுல இந்திரா சொன்னாங்க, கட்சிக்காரங்க என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க, என்னை மதிப்பதே கிடையாது, என்னை ஒரு ஆளாக மதிக்க மாட்டேங்கிறாங்க என்று கூட கோகுல இந்திராங்கிறவங்க சொன்னாங்க. அதே குற்றச்சாட்டை இவரும் சொல்கிறாரு, என்னை ஒரு ஆளாகவே மதிக்கிறேன்னு. இதில் ரொம்ப முக்கியமான ஒற்றுமை என்னென்னா, அதிமுகவிலிருந்து திமுகவிலே வந்து இணைந்த அன்வர் ராஜாவும் அமைப்பு செயலாளராக இருந்தவர், இவரும் அமைப்பு செயலாளராக இருந்தவர், இவரும் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரும் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ராஜ்யசபா வந்து உறுப்பினராக ஆனவர், மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க, அதில் ராஜ்யசபா உறுப்பினர். ஆனால் அன்வர் ராஜா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் பாராளுமன்ற ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். அது போக ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றவர், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சவர். இவருக்கும் மக்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன் வந்து மைத்ரேயனை வந்து அது திமுகவில் இணைத்து கொள்ள சம்மதிக்கிறார்கள்னா ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். பார்ப்பன சமூகத்திற்கு ஒரு பிரதிநிதி அவங்களுக்கு எப்படி தேவை. திராவிடர் கழகம் மாதிரி நாங்கள் பார்ப்பனர்களை வந்து கட்சியில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு வந்து திக டிக்ளேர் பண்ணுறது மாதிரி திமுக டிக்ளேர் பண்ண முடியாது. திமுகவை பொறுத்தவரை இப்போ மயிலாப்பூர் தொகுதி இருக்குது, வேளச்சேரி தொகுதி இருக்குது. இந்த தொகுதிகள்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் அவங்களுடைய சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்குது. இப்போ அந்த வாக்கு வங்கி எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு அரசியல் கட்சி சொல்ல மாட்டாங்க எப்பவுமே. ஏற்கனவே எஸ் வி சேகர் போன்றவர்கள்லாம் அந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் எஸ் வி சேகர். சில தொகுதிகளில் சில பேர் தான் வெல்ல முடியும், இந்த சமூகத்தின் பின்னணி இருக்கிறதுனால இவங்க தான் வெல்ல முடியுங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூர் தொகுதிக்கு துண்டு போடுறதுக்கு தான் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னன்னா, இப்படி பாஜக பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆளை வந்து கட்சியில் ஏன் சேர்க்குறீங்கிற விமர்சனம் வந்து சோசியல் மீடியா முழுக்க வந்து நிரம்பி கிடக்கிறது. திராவிட இயக்கம் வந்து வீழ்ச்சிக்கு போய்விடக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு, சித்தாந்தத்தை நம்புகிறவர்களுக்கு, கொள்கைக்காக அந்த கட்சிக்காக வாழ்பவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அவர்கள் அப்படி கேட்கத்தான் செய்வாங்க. ஆனால் அதை மீறி ஏன் சேர்க்குறாங்கன்னா எனக்கு தெரிந்து இரண்டு காரணம். ஒரு காரணம் வந்து பார்ப்பன சமூகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து திமுகவில் வேணும் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, மைத்ரேயன் ஆபத்தானவரா?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாஜகவிலேயே நீடிக்க முடியாத காரணம், ஒரு பார்ப்பனர்களுக்காக அரசியல் கட்சி நடத்துகிறான், நீடிக்க முடியாத காரணம் அரசியல் ரீதியாக அதிரடியான அரசியலை அவர் செஞ்சது கிடையாது. அவருக்கு பின்னாடி பெரிய அணி அரசியலும் கிடையாது. எப்போவுமே ஆட்பலம் பணபலம் பல கோஷ்டிலாம் இருக்கணும்ல அரசியல் கட்சிக்கு. இப்போ அண்ணாமலைக்கு வந்து அமித்ஷா வரும்போது விசில் அடிக்கிறாங்களா இல்லையா அவர் பேர் சொல்லும்போது? அப்போ தமிழ்நாடு முழுக்க தனக்கு ஒரு கட்சிக்காரராக இருக்கிறவன், அரசியல்வாதியாக இருக்கிறவங்க வந்து தனக்கான ஆதரவாளர்களை திரட்டுவதுன்னு ஒன்று இருக்குல்ல. மைத்ரேயன்ட்ட என்ன ஒரு சிறப்புனா, ஒத்தாலாக போய் அதிமுகவில் சேர்ந்த சேர்ந்தது, ஒத்தாலாக வந்து திமுகவில் சேர்றது, அதுக்கு பின்னாடி ஆளுக கிடையாது. தன்னுடைய நிழலே தன்னை பின்பற்றாத சில மனிதர்கள் இருப்பாங்க, அதிசய மனிதர்கள்.
அப்ப இவங்களை திமுகவில் சேர்க்கறதுல என்ன லாபம்?
சமூக பின்னணி ஒன்று இருக்குல்ல. அதாவது இவருக்கு கோஷ்டி கிடையாதே தவிர அதை தாண்டி ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும். நீங்கள் இப்போ நீங்கள் நாடார் சமூகம் இருக்குது, வந்து தேவர் மறவர் சமூகம் இருக்குது, இஸ்லாமியர் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்குது, எல்லா சமூகத்துக்குமே ஒரு கட்சிக்கு பிரதிநிதிகள் வேணும். அந்த கணக்கில் வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக அவர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் அவர். ஏன்னா அந்த கட்சியினுடைய பிரச்சனை, அந்த அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளையோ அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகளையோ நிறைவேற்றுவதற்கு ஒரு மக்கள் பிரதிநிதி வேணும்.
ம் ம்
அது வந்து இவர் வந்து அதுக்கு பொருத்தமாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அவங்க சேர்க்குறாங்க. ஆனால் இப்போ யாரையுமே சேர்க்கக்கூடாது, இது ஒரு நான் பிராமின் மூமெண்ட்டு தான் அப்படின்னு நீங்கள் வந்து தேர்தல் அரசியலை சொல்ல முடியாது.
ம்
நீங்கள் கருத்தியலாக அப்படி வந்து சொல்லலாம். தேர்தல் அரசியல் என்று வருகிற போது வெகுஜனங்களை திரட்டுவதுதான் தேர்தல் அரசியல். அதில் நம்மளுடைய சித்தாந்தத்திற்கு ஆபத்து வராமல், சிக்கல் வராமல் பாதுகாப்பாக கவனமாக கையாளணும் அப்படிங்கிறது மட்டும்தான் சரியாக இருக்க முடியுமே தவிர, ஒரு அரசியல் கட்சி வந்து த வந்து நான் வர்றேன், உங்கள் கட்சிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்கிறவங்கள வந்து நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு பெரும்பகுதி சொல்ல மாட்டாங்க. எந்த கட்சிக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் எல்லா விதமான ஆட்களும் தேவைப்படுறாங்க. பாஜகவுக்கு கூட ஒரு வேலூர் இப்ராஹிம் தேவைப்படுறாப்புல. இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே கட்சி நடத்துகிறான், ஒரு இஸ்லாமியரை தொப்பி போட்டு ஒரு டம்மி பீஸை கொண்டு வந்து அங்கே வைக்கிறான். ஏன் வைக்கிறான்னா அப்படியும் ஆளுங்க இருக்காங்க, எங்கள் கட்சியில் வந்து இஸ்லாமியர்லாம் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு ஒரு பத்து பேர் அவன் பின்னாடியும் திடீராங்கல்ல. அது எல்லா கட்சிக்குமே முரண்பாடான ஆட்களை வந்து சேர்ப்பது, நேர்முரணான ஆட்களை சேர்ப்பது அப்படிங்கிறது. ஆனால் அவங்கள அதிகாரத்தில் எங்கே வைக்கணும்? அதிகாரம் மிக்க பதவியில் வைக்கிறாங்களா, இல்லை அவங்களை அதிகாரமற்றவர்களாக வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தெரியும். ஒரு அரசியல் கட்சி எல்லாரையுமே கையாள்வதற்கு தயாராக தான் இருப்பாங்க எப்பவுமே. இது வழக்கமான நடைமுறை தான் அது.
ம். சரி, எனக்கு இதில் ஒரு என்ன கேள்வி எப்படின்னா, நீங்க சொன்னீங்க மைத்ரேயன் வந்து RSS பின்னணியில் இருக்காரு, அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படிங்கிறது நீங்க சொன்னீங்க. இதுல இன்னொரு விமர்சனமும் இருக்குது. ஒருவேளை அவருக்கு ஒரு பின்னணி இருக்குது. என்னன்னா, அதிமுகலேருந்து பாஜக, பாஜகலேருந்து அதிமுக, அதிமுக பாஜக இப்படின்னு மாறி மாறி தாவன வரலாறு அவருக்கு இருக்குது.
ஆமாம்,
ஒருவேளை திமுகல இருக்கும்போது அவர் அங்கிருந்து தாவர ஸ்டாண்ட் ஒன்று எடுத்தாரு அப்படின்னா திமுக பாதிப்பு இல்லையா?
ஒரு பாதிப்பும் கிடையாது. நான் தான் சொன்னேனே, ஒத்தாலாக வந்துட்டு ஒத்தாலாக போகிறாள் அப்படின்னு பாதிப்பு வரும்?
ம்.
ஒன்றும் வராது, ஒரு பாதிப்பும் வராது. அதெல்லாம் தெரியாமலாம் பேக்ரவுண்டு தெரியாமலாம் சேர்க்க மாட்டாங்க. இவர் யார் என்னன்னு. இவரால் ஒன்றுங்க கிடையாது. இவர் ஒரு மருத்துவர், அவ்வளோதான். எலைட் அரசியல்வாதி. அதனால் மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய வெகுஜனங்களை திரட்டக்கூடிய, அப்படி இருந்தால் பாஜகவில் விட்டுருக்க மாட்டாங்கல்ல, வெளியே விட்டுருப்பாங்களா? உங்களை மாதிரி தலைவர் எங்களுக்கு கிடைப்பாரா அப்படின்னு சொல்கிறாங்களா? அண்ணாமலை சொல்கிறாங்களா, சாட்டையாலையெல்லாம் அடித்து கிடிச்சு நம்ம மக்களுக்கு அது அவர் தன் பக்கம் கவனத்தை திருப்பி கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ நயினார் நாகேந்திரனா அவர் ஏற்கனவே சட்டமன்றங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு. அந்த மாதிரி வலிமை இவருக்கு இருந்துருச்சுன்னா வேறு கட்சிக்கு ஒரு ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போகிறாருன்னா அங்கே அவர் அன்ஃபிட்டாக இருந்திருக்கிறாருன்னு தானே அர்த்தம். பல கட்சி மாறுறவங்கன்னு ஒரு வகையறா இருக்கிறதுக்குல அது எதுலேயுமே நனையாத கேஸுன்னு அர்த்தம். ஒரு தண்ணியில் நனையாத ஆளுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நீங்கள் பல உதாரணங்கள் இருக்கிறது. தமிழருவி மணியன், பல கருப்பையா, அந்த மாதிரி நிறையா லிஸ்ட்டு இருக்குது. எந்த கட்சியிலையுமே அவங்களால இருக்க முடியாது. அப்படி ஒரு வகை இருக்குது. அதனால் பல கட்சி மாறுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் இமேஜ் டேமேஜ் ஆகுமே தவிர கட்சிகளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவர் அதிமுக இருந்தார், இங்கே இருந்தார், இங்கே இருந்தார், இப்போ திமுக வந்திருக்காரு. திமுகவுக்கு அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிறத பொறுத்து அவருக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி தானே பாருங்க.
மைத்ரேயன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு எம்ஜிஆர் ஆகவும் ஜெயலலிதாவும் கருதி நினச்சிக்கிட்டு ஒரு போக்கில் இருக்கிறாரு, அந்த கட்சியில எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான் உட்பட பல்வேறு பே பேர் வந்து அதிமுகலேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க, அதாவது திமுகலேருந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் திமுகவுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. அப்போ அதிமுகனுடைய நிலை என்னவா இருக்குது?
அதிமுக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. தன்னையே, அதாவது தன்னை வந்து யாருமே மதிக்கலை அப்படின்னு இவர் சொல்கிறார், மைத்ரேயன் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கே அந்த கட்சியில் வந்து போதிய மரியாதை இல்லை. தன்னைத்தானே ஒரு எம்ஜிஆர்னு கற்பனை பண்ணிக்கிறார். கட்சிக்காரங்க காசு கொடுத்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்து கோழி பிரியாணி குவார்டர்லாம் வாங்கி கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க கஷ்டப்பட்டு. அதில் ஒரு தந்திரம் இருக்குது. ரொம்ப அகலமான தெருக்கள்லாம் கூடாமல் குறுகலான தெருக்களில் வந்து கூட்டத்தை காமிக்கிறது மூலமாக ரொம்ப நீளமாக ரொம்ப லென்த்துக்கு ஆள் நிற்கிற மாதிரி ஐயாயிரம் பேர் நின்றாங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்கடா, ஏன் ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு க்ரௌடை வந்து காட்டுறது. இப்படி தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. தி அதாவது திமுக அணியிற்கு வந்து பல பேர் வருவதற்கு விரும்புகிறார்கள்னா அந்த கட்சி எவ்வளோ மோசமான கண்டிஷனுக்கு இருக்கும் பாருங்கள். நீங்கள் சொன்ன அந்த கார்த்திக் தொண்டைமானுங்கிறவர் எடப்பாடியினுடைய அந்த சுந்தரா டிராவல்ஸ் பயணத்தில் வரவேற்பு கொடுத்தார் புதுக்கோட்டையில். கொடுத்துட்டு ரெண்டு நாள் இங்கே வந்துட்டார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வண்டி ஓடாது, சுந்தரா டிராவல்ஸ் வந்து பஞ்சர் ஒட்ட ஒட்டுறதுக்கே டைம் பத்தாது, திருப்பி திருப்பி டயரை கரண்டிக்கிட்டே இருக்கணும், இந்த வண்டி ஓடி அடையாது. அதிமுக வந்து ஒரு பெரிய பின்னடைவுக்கு ஆளாகி விட்டது. அதனால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் சிக்கல் என்னென்னா, இரண்டாவது பெரிய சக்தி யார் என்கிற போட்டி தான் இப்போ தமிழக வெற்றி கழகத்திலிருந்து, பாஜகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து எல்லாருக்குமே இப்போ இருக்க பிரச்சனை என்னென்னா, திமுக முதன்மை சக்தி, இரண்டாவது பெரிய சக்தி வேணும் எப்போவுமே. இல்லைன்னா ஜனநாயகத்தில் அரசின் தவறுகளை சுட்டி காட்டுவது, அரசு செய்ய தவறியதை வந்து சுட்டி காட்டுவதற்கான மக்கள் போராட்டத்தை ஒருங்கிணைப்பதெல்லாம் ரொம்ப பலவீனப்பட்டு வரும்.
அப்ப திமுக ஒரு ஆளுங்கட்சியா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு எதிர்கட்சி இருக்கணும்னு சொல்ல வரீங்க.
அதுதான் ஜனநாயகத்தினுடைய மாண்பே. ஜனநாயகத்தில் வந்து ஒரு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது ஒரு சர்வாதிகாரத்தின் பாதையாக இப்போதைக்கு இல்லை. சர்வாதிகாரத்தின் பாதையாக அது மாறக்கூடிய அபாயம் இருக்கிறது. அந்த அபாயத்தை நோக்கி பயணிக்கக்கூடாதுன்னா எதிர்கட்சியில் ஏதாவது ஒரு வலிமையான எதிர்கட்சி உருவாக்கப்படணும். அந்த எதிர்கட்சியாகத்தான் இவ்வளவு நீண்ட காலமாக அதிமுக இருந்தது. அதனுடைய கோட்டையிலே இப்பொழுது ஓட்டை விழுந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது மோசமான கண்டிஷனுக்கு போயிட்டு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.